மனித புதைகுழி அஹ், ஆய்வு நடைபெறுகிற இடத்திலே அஹ், இந்த எலக்ட்ரானிக் கருவி அஹ், பாவிக்கப்பட்டிருக்கிற ஸ்கேனர் கருவி என்று சொல்லுகிறார்கள். அஹ், ரேடார் அஹ், இயந்திரம் ஒன்று அஹ், பாவிக்கப்பட்டிருக்கிறது. அஹ், அதனை பாவிப்பதன் மூலமாக நிலத்துக்கு அடியிலே அஹ், ஏதாவது அசாதாரணமான விடயங்கள் காணப்பட்டால், அசைவுகள் இருந்தால் அஹ், அது அதனை அஹ், வெளிக்கொண்டு வரும் என்று சொல்கிறார்கள். அந்த தரவுகள் அஹ், பெறப்பட்டிருக்கிறதாக சொல்கிறார்கள். அந்த தரவுகளை இனிமேல் ஆராய்ந்து அது எப்படியானதாக இருக்கும் என்று அனுமானங்கள் செய்து அஹ், இதிலே வேறு எந்த இடத்திலே அஹ், மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியம் இருக்கிறது என்பதை அறிந்து அஹ், அங்கே அஹ், அந்தந்த இடங்களிலே அகழ்வுகளை அஹ், செய்வார்கள். அஹ், பொதுமக்களுக்கு அஹ், குற்றப்புலனாய்வுத்துறை, போலீசாருடைய குற்றப்புலனாய்வுத்துறை மூலமாக ஒரு அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே கண்டெடுக்கப்பட்ட தடய பொருட்கள், வேறு தடய பொருட்கள் அஹ், அவர்கள் வந்து பார்வையிடலாம். பார்வையிட்டு அஹ், அதை அஹ், அவர்களுக்கு தெரிந்தது, அஹ், தங்களுடைய உறவினர்கள் யாராவது வைத்திருந்தது என்று ஏதாவது அடையாளம் காண முடியுமா என்று அஹ், போலீஸ் குற்ற புலனாய்வுத்துறை தங்களுடைய அஹ், வேறான ஒரு விசாரணையை அஹ், நடத்துகிறார்கள். இந்த மனித புதைகுழியிலே அஹ், இப்பொழுது நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட அஹ், எலும்பு தொகுதிகளாக அஹ், கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் கூடுதலாக ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என்று கூடுதலான எலும்புகள், அஹ், ம- மனித எலும்பு கூடுகள் அஹ், கண்டெடுக்கப்படுகின்றன. இதனுடைய பின்னணியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அஹ், சோமரட்ன ராஜபக்ச உடைய நீதிமன்றத்திலே சொன்ன கூட்டின் பிரகாரம் முதலிலே பதினைந்து எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டது. அஹ், அதைத் தொடர்ந்து இப்போ தற்செயலாக கண்டெடுக்கப்பட்டதில் இருந்து இந்த அகழ்வு பணிகளிலே இன்னும் கூடுதலாக அஹ், நூற்றுக்கு மேற்பட்ட அஹ், எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்படுகின்றன. அது அந்த வேளையிலே சோமரட்ன ராஜபக்ச சொன்ன கருத்தோடு ஒத்துப்போகிறது. அவர் முந்நூறு தொடக்கம் நானூறு வரையான அஹ், உடல்கள் புதைக்கப்பட்டது. அஹ், அதிலே அஹ், இராணுவ உயர் அதிகாரிகள், மிக உயர் அதிகாரிகள் அதிலே அஹ், பங்காளர்களாக இருந்திருக்கிறார்கள், அந்த செயல்களில் ஈடுபட்டவர்கள் என்று அஹ், நீதிமன்றத்திலே அப்பொழுது சொன்ன விடயம் அஹ், இருபத்தைந்து கால் நூற்றாண்டுக்கு மேலாக பிறகு அஹ், இப்பொழுது அதனுடைய உண்மைத்தன்மை வெளிப்படுகிறது. நான் பல தடவைகளிலே முன்னரே சொல்லியிருந்ததை போல உண்மை கண்டறியப்படுகிற பொறிமுறையை குறித்து நாங்கள் பேசுகிற போது இலங்கையிலே அஹ், நிலத்துக்கு கீழே தான் இந்த உண்மைகள் பல அஹ், புதைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த மனித அஹ், புதைகுழிகள் தோண்டப்படுகிற விடயம் அஹ், உண்மை கண்டறியப்படுகிற அஹ், செயற்முறையிலே மிகவும் முக்கியமான அஹ், ஒரு பங்களிப்பை செலுத்துகிறது. பலருக்கு பலவிதமான சந்தேகங்கள் இருக்கின்றன. இது மூடி மறைக்கப்படுமா, அல்லது அப்பொழுது செம்மணியிலே செய்துவிட்டு கைவிட்டதைப் போல விடப்படுமா, அஹ், மன்னாரிலே நடந்ததைப் போல இருக்குமா, அல்லது கொக்கு தொடுவாய் அஹ், முடிந்ததைப் போல அதுக்கு பிறகு அதை பற்றி அஹ், ஒரு கேள்வி இல்லாமல் போகும், அல்லது மாத்தளையிலே நடந்ததைப் போல கூட இருக்குமா என்று பலவிதமான சந்தேகங்கள், கேள்விகள் பலருக்கு இருக்கிறது. அஹ், ஆகையினால்தான் இதனை ஒரு வெளிப்படைத்தன்மையோடு அஹ், செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்கிற அதே வேளையிலே அஹ், இலங்கை அரசாங்கத்தினுடைய வெவ்வேறு அஹ், அணிகள், அது அஹ், போலீஸாக இருக்கலாம் அல்லது காணாமலாக்கப்பட்டவர்களுடைய அலுவலகமாக இருக்கலாம், அஹ், ம், பல்கலைக்கழகமாக இருக்கலாம், அஹ், அகழ்வு பணிகள் செய்கிறவர்களாக இருக்கலாம், அவர்களெல்லாம் இதனை சேர்ந்து செய்திருந்தாலும் கூட மக்களுக்கு இது சம்பந்தமான ஒரு நம்பிக்கை ஏற்படுவதாக இருந்தால் நிச்சயமாக ஆரம்பத்திலே இருந்தே சர்வதேச மேற்பார்வை இருக்க வேண்டும் என்பதனை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். ஆஹ் இது ஆரம்பித்த வேளையிலேயே நாங்கள் இது சம்பந்தமாக அஹ், ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம். ஜனாதிபதிக்கு தான் அந்த கடிதத்தை எழுத முடியும். ஏனென்றால் இது அஹ், இலங்கை அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகையினாலே அஹ், வெறுமனே அஹ், இப்படியான அஹ், நிபுணத்துவம் இல்லாத அஹ், தரப்புகளை வைத்து இதனை செய்யாமல் முழுமையாக ஒரு சர்வதேச அஹ், ஈடுபாட்டை இந்த வேளையிலேயே வருவிக்க வேண்டும் என்பது நாங்கள் தொடர்ந்து சொல்லுகிற விடயம். அஹ், ஆகவே அதை திரும்ப நான் வலியுறுத்துகிறேன். அது மட்டுமல்ல, செம்மணி என்று சொன்னாலே சோமரட்ன ராஜபக்சவுடைய அந்த நீதிமன்றத்திலே அவர் கூறியதிலே இருந்து எழுந்த ஒரு விடயம் இப்பொழுது அந்த உண்மை நிரூபணமாகிக் கொண்டிருக்கிறது. அஹ், நேற்றைய தினம் அஹ், வீரகேசரியிலே அஹ், அவர் அஹ், இது சம்பந்தமாக தான் சாட்சியம் கொடுக்க தயார், ஒரு சர்வதேச மன்றுக்கு நான் சாட்சியம் கொடுக்க தயார் என்று சொன்னதாக செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தி உண்மையானால் அஹ், அதற்கு வழி செய்து கொடுக்க வேண்டும். அஹ், சர்வதேச மன்றொன்றிலே அஹ், அவரை நிறுத்தி அஹ், அவருடைய கூற்றுக்களை பெற்று அஹ், அவர் சொல்லுவது ஓடு ஒத்துப்போகிறதான இந்த அஹ், தடயங்களை கண்டுபிடிக்கிற விடயங்கள் அஹ், ஒத்து பார்க்க அஹ், பட வேண்டும். அஹ், இது மட்டுமல்ல, இது ஒரு திருப்பு முனையான சம்பவமாக நாங்கள் கருதுகிறோம். அஹ், வேண்டுமென்றே அஹ், தமிழ் மக்கள் அஹ், ஒரு இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டதுக்கான சான்றுகள் இங்கே இருந்து அஹ், ஆரம்பமாகிறது போலவும் தோன்றுகிறது. ஆகவே இதற்கான அஹ், சான்றுகளை சேகரிக்கிற பொறிமுறைகள் அஹ், விசேஷமாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே அஹ், தற்போது ஓஸ்லாப் என்கின்ற ஒரு பொறிமுறை இருக்கிறது. சான்றுகளை அஹ், பதிவு செய்கிறதும் அதனை பாதுகாக்கிறதுமான பொறிமுறை அவையெல்லாம் வரவழைக்கப்பட்டு இங்கே நடந்த விடயங்கள் முழுமையாக அஹ், வெளிப்படுத்தப்பட வேண்டும்.
அரச அஹ், அதிகாரிகள் அல்லது அரச திணைக்களங்கள் அஹ், இதிலே அஹ், சற்று பின்னடிக்கிறதான அஹ், சந்தேகங்கள் சில சில சம்பவங்கள் மூலமாக எங்களுக்கு தெரிய வருகிறது. அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்லுவது, இதனை முழுமையான வெளிப்படைத்தன்மையோடு சர்வதே முழுமையான சர்வதேச மேற்பார்வையோடு அஹ், இவை வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். அஹ், ஆகையினாலே திரும்பவும் அஹ், ஒரு சர்வதேச பொறிமுறை அஹ், இதற்குள்ளே அஹ், கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran dot com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோ தனியார் ஊடகமாகும்.